தங்கள் அணியினை தயார் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வா டைமர் டைமர் ரொம்ப ஒதுங்கி. அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணிகள் டிஎன்சி பி அணியினரும் பிஆர்ஏ வாணியம்பாடி அணியினரும் தயாரில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பிஆர்ஏ வாணி
சாப்பாடாப்பா வீட்டாண்ட போடுறாங்கப்பா. ஏய், சாப்பாடு உங்க வீட்டுல போடுறாங்க, உங்க வீட்டுல.
காலிறுதி போட்டியில் சிறப்பாக விளையாடியதற்கு இதில் ஐநூறு கிராம் சாபீஸ் இலவசமாக வழங்குகிறார்கள்.
ஆ, அந்த கொம்பு மேல சாய்ந்து கீழே விழுந்தா எங்க பொறுப்பு இல்லப்பா. அங்க உக்காத்தி நிக்கத்தி இடம் போயிரு, எல்லாரும் ஏப்பு. அப்புறம் தேவையான பிரச்சனை தான் வராங்க. ஏன் ஏன் பின்னாடி அனுப்பியா? ஏய், கொம்புக்கு பின்னாடி வர சொல்றா.
போடு, தண்ணியை ஊத்து. Third raid, third raid, do or die. K S C Adhanur do or die. Third raid, T N C, third raid, do or die. வாங்க வா, போ. அந்த கொம்பு கீழே வந்து
கை அந்த இடத்துல ஊனாதீங்க. சாயா தலைவா, அது உழுந்துச்சுன்னா ஃபுல்லா விழுந்துரும்.
சரியான பிடி டிஎன்சி, சரியான பிடி. திரு புறாக்குஞ்சி ஜெய்சீலன் அவர்களை அருமையாக பணியாற்றி வருகிறார். அவர்களுக்கு
முதல் பாதி முடிவடைந்த நிலையில் டிஎன்சி ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் கேஎஸ்சி ஆதனூர் இரண்டு வெற்றி புள்ளிகளும் எடுத்து விளையாடி கொண்டுள்ளனர்.
ராணிப்பேட்டை மாவட்டத்தின்
டிஎன்சிபி பிஆர் வாணியம்பாடி பா.
அருமையான அருமையான ரைடு, அருமையான ரைடு. மக்கள் தேசம் கட்சியினை சார்ந்த சாந்தனன் அவர்களை ஜிக்கா கபடி குழு சார்பாகவும் ஏகேஎஸ் நண்பர் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கின்றோம். கொஞ்சம் ஓரங்கள் மஞ்சள் பசங்களை ஓரங்கள் ஓரங்கள். Do or die, வாழ்வா சாவா. டிஎன்சி நேருக்கு வாழ்வா சாவா ரைடு. லைன் அம்பையர் கட்டிங்கா இழு, வெளியே இழு. கட்டிங்கன்னா வெளியே இழு.
சிபி சிபி இந்த பக்கம் சிபி. கடைசி இரண்டு நிமிடம். இவ்வாட்டமுடிய கடைசி இரண்டு நிமிடமே உள்ளது.
இப்போட்டி முடிவுடைய கடைசி இரண்டு நிமிடமான டிஎன்சி பி அணியினரும் பிஆர்ஏ வாணியம்பாடி அணியினரும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கடைசி ஒரே நிமிடங்கள். இப்போட்டி முடிவடைய கடைசி ஒரே நிமிடங்கள் உள்ளன. டிஎன்சி பி அணியினரும் பிஆர்ஏ வாணியம்பாடி அணியினரும்
டிஎன்சி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
டிஎன்சி பி அணியினரும் பிஆர்ஏ வாணியம்பாடி அணியினரும் உடனடியாக ஆடுகளத்தில் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆதனூரை சேர்ந்த.